எனக்கு அன்பான சகோதர சகோதரிகளுக்கு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் நல்வாழ்த்துதலையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். காலைதோறும் கர்த்தருடைய வார்த்தை என்ற தலைப்பில் நாம் வேத வசனங்களை தியானித்து வருகிறோம். இன்றைக்கு தியானத்திற்கு எடுத்துக்கொண்ட வேத வசனம் எபேசியர் ஆறாம் அதிகாரம் மூன்றாம் வசனம். உன் தகப்பனையும் தாயையும் கனம் பண்ணுவாயாக என்பதே முதலாம் கற்பனையாயிருக்கிறது. ஒவ்வொருவரும் தன் பெற்றோர்களுக்கு கீழ்ப்படிய வேண்டும். அவருடைய அவர்களுடைய வார்த்தைகளுக்கு செவி கொடுத்து அவர்களை கனப்படுத்துபவர்களாய் இருக்க வேண்டும். பெற்றோர்களை கனப்படுத்துவது என்பது அவர்களுக்கு கீழ்ப்படிந்து அவருடைய வார்த்தைகளுக்கு செவி கொடுப்பதுதான். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கூட பூமியில் வாழ்ந்த நாட்களில் பெற்றோர்களுக்கு கீழ்ப்படிந்தவராய் அவர்களை கனப்படுத்துவர்களாய் வாழ்ந்ததை நாம் பார்க்கிறோம். சிலுவையில் தொங்கிய அந்த கடைசி நேரத்தில் கூட தன் தாயை கனப்படுத்தும் விதமாக யோவான் பத்தொன்பதாம் அதிகாரம் இருபத்தாறு இருபத்தி ஏழு வசனங்களை படிக்கும் பொழுது, ஸ்திரீயே அதோ உன் மகன், சீஷனை பார்த்து அதோ உன் தாய் என்று சொன்னதை நாம் பார்க்கிறோம். எந்த தாய்க்கும் தன் பிள்ளையை பிரிவது வேதனை தரக்கூடியது. அதிலும் ஒரு பாவம் செய்யாத தன் பிள்ளை சிலுவையில் கொடூரமாக அறையப்பட்டிருப்பதை பார்த்து தாயின் மனநிலை எவ்வளவு வேதனையோடு இருந்திருக்கும். இயேசு கிறிஸ்து தன் தாயின் மனநிலையை உணர்ந்தவராய் தன் தாயாளாகிய மரியாளை தேற்றினார். அவரை பாதுகாக்கவும் பராமரிக்கவும் தனக்கு அன்பாயிருந்த கல்வாரி மலையில் கூட தன்னோடு இருந்த சீஷன் யோவானிடம் ஒப்படைப்பதை பார்க்கிறோம். மரிக்கும் நிலையிலும் தன் தாயின் பொறுப்பையும் தன் சீஷனிடம் கொடுத்து சென்ற நம் இரட்சகர் எந்த நிலையிலும் நமக்கு ஒரு எடுத்துக்காட்டாக இருக்கிறார். பூமியிலே உன் வாழ்நாள் நீடித்திருப்பதற்கு உன் தாயையும் உன் தகப்பனையும் கனம் பண்ணுவாயாக என்பது முதலாம் கற்பனையாயிருக்கிறது என்ற வார்த்தை சிறு பிள்ளைகளுக்கு மாத்திரம் அல்ல, பெரியவர்களுக்கும் பொருந்தும். நாம் நம் தாய் தகப்பன்மார்களை கனம் பண்ணுபவர்களாய் வாழ வேண்டும். ஒரு தாயைப் போல உன்னை தேற்றுவேன் என்று சொன்ன ஆண்டவர் தன் தாயை தேற்றியதை நாம் பார்க்கிறோம். தன்னை பின்பற்றின சீஷனை அற்பமாய் எண்ணாமல் மிகவும் கனத்துக்குரியவனாய் மாற்றி தன் தாயை பராமரித்து பாதுகாக்கும் மிகப்பெரிய பொறுப்பை கொடுப்பதை நாம் பார்க்கிறோம். வாழ்க்கையில் மகனை நம்பி ஏமாந்தேன், மகளை நம்பி ஏமாந்தேன், உற்றார் உறவினர்கள் சகோதர சகோதரிகளால் ஏமாற்றப்பட்டேன், எனக்கு நம்பிக்கையாய் இருந்தவர்கள் என்னை கைவிட்டு விட்டார்கள் என்று கைவிடப்பட்டேன் என்று துக்கத்தை அனுபவித்துக் கொண்டிருக்கிற சகோதர சகோதரிகளை, உங்கள் வாழ்க்கைக்கு உறுதுணையாக உங்கள் வாழ்க்கையை மாற்றக்கூடிய கர்த்தர் உங்கள் நடுவில் இருக்கிறார். வேதனையோடு இருந்த மரியாளுக்கு நம்பிக்கை உண்டாக்கிய கர்த்தர் தான் மரிக்கும் போது கூட தனது குடும்ப நலனிலும் தன் தாயின் பராமரிக்கும் பொறுப்பையும் அவர் மறக்கவில்லை.
இந்த மாதிரி பிள்ளைகள் பெற்றோர்களை கனப்படுத்த வேண்டும். நம்பிக்கை இழந்த உனது வாழ்க்கையில் இயேசு நம்பிக்கை தருகிறவராயிருக்கிறார். அந்த இயேசுவைப் போல தாயை கனம் பண்ணுவர்களாயிருக்க வேண்டும். சீஷன் யோவானும் இயேசுவின் தாய் மரியாளை பாதுகாக்கும் பொறுப்பை உடனே ஏற்றுக்கொண்டது போல நாமும் நமக்கு கர்த்தர் கொடுக்கும் ஊழியங்களை சாக்கு போக்கு சொல்லாமல் உடனே நாம் ஏற்றுக்கொண்டு அவருடைய வழியில் நாம் நடக்க நாம் ஒப்புக் கொடுக்குவோமா? கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென்.